நீங்க புதுசா கட்டடம் கட்டுறதுக்கு யோசிக்கிறீங்களா? கட்டடம் கட்டுறதுக்கு வேலையாட்கள் கிடைக்க மாட்டேங்காங்களே பெரும் கவலையில இருக்கீங்களா? அதே போல அவங்க வேலைக்கு வந்தாலும் தினம் தொடர்ந்து வேலைக்கு வந்து செய்ய மாட்டேங்காங்களே, அதே போல கூலி நிறைய கேட்காங்களே, இவ்வளவு கூலி கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து மிகப்பெரிய கவலை என்னன்னா, நீங்க கெட்ட போற கட்டடம் கட்டுற இடத்துல சுத்தி உங்களுக்கான காலி இடம் கிடைக்காது. உங்களுக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், ஜல்லி, மணல் இது எல்லாத்தையும் அந்த இடத்துல எப்படி சேமிச்சு வைக்கிறதுங்கிறதே இன்னைக்கு ஒரு பெ- மிகப்பெரிய தலைவலியா வந்திருக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கட்டடத்துக்கு தேவையான கெட்டிக்கிட்டு இருக்கும் போதே தண்ணியை ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு தடவை ஊத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க பூசுனது, கெட்டினது, காங்கிரீட் போட்டது எல்லாமே வெடிப்பு விடும்னு சொல்லி பொறியாளர் இன்ஜினியர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா உண்மையிலேயே அந்த கட்டடம் வெடிப்பு விட தான் செய்யும். இப்படியான சிக்கல்கள் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. இப்படியான சிக்கல்களை போக்குறதுக்கு தான் இங்க தமிழ்நாட்டிலே தயாரிக்கப்படுது Renacon Rapid wall panel. இது உங்களை முழு முழு சிக்கல்ல இருந்து வெளியில எடுத்துடும். சில நாட்கள்ல தரமான கட்டடத்தை குறைந்த செலவுல, அதே போல நீடித்த ஆயுளோட ஐம்பது வருட காலகட்டத்துல எத்தனை நாலுல இருந்து ஐந்து தடவை நீங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாற்றும் வகையிலான ஒரு தொழில்நுட்பத்துல தயாரிக்கப்பட்ட ரேபிட் வால் பேனல்ல கட்டடம் கட்டணும் அப்படின்னு சொன்னா நீங்க திரையில உள்ள காப்ளின் பில்டர்ஸ தொடர்பு கொள்ளுங்க. தென்னிந்தியா முழுவதும், தமிழகம் முழுவதும் எங்கே கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து நான் கட்டி கொடுக்க தயாரா இருக்கோம். நீங்க கூப்பிடுறது மட்டும்தான் மிச்சம். உடனே கூப்பிடுங்க. சில நாட்கள்ல உங்களுக்கு தரமான கட்டடத்தை கட்டி கொடுக்கும். உடனே தொழிலை துவக்குங்க. பாலை காய்ச்சிட்டு வீட்டுல குடி போங்க. அதே போல நீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ ஹாஸ்பிட்டலோ எதுவா இருந்தாலும் சரி, மசூதியோ, அதாவது ஜெபக்கூடமோ, சர்ச்சோ எதுவாக இருந்தாலும், ஒர்க் ஷாப்போ எதுனாலும் சரி, சில நாட்கள்ல கட்டி கொடுக்கப்படும். தரத்தோட இருக்கும், நீடித்த தரத்தோட இருக்கும். உலகம் முழுவதும் இன்னைக்கு அப்படித்தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் கொத்தனார்களை வச்சு அதை போல ஜ- செங்கல், சிமெண்ட், ஜல்லி, மணல், தண்ணின்னு சொல்லி நம்ம ஏராளமான பொருள் செலவு பண்றோம். அதே போல வந்து நிறைய நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வீடு கட்டிக்கிட்டே இருக்கும், கட்டிக்கிட்டே இருக்கும், கட்டிக்கிட்டே இருக்கும். இனி அதுக்கான சரியான தீர்வு வந்து Renacon Rapid wall panel. உடனே தொடர்பு கொள்ளுங்க. காப்ளிங் பில்டர்ஸ் உங்களுக்கு கட்டி கொடுக்க நாங்க ரொம்ப உடனே தயாரா இருக்கோம். நீங்க கூப்பிட வேண்டியது மட்டும்தான் மிச்சம். உடனே கூப்பிடுங்க போனை எடுத்து.